Bunty, இது ரொம்ப பிளெயினா இருக்கு பண்டி, பேசாம கலர் பண்ணிடலாமா? ஆமா பண்டி, நானே சொல்லணும்னு இருந்தேன். கலர் பண்ணாதான் நல்லா இருக்கும் பண்டி.
அதான் நம்ம கிட்டே எக்கச்சக்கமா பெயிண்ட் இருக்கே, நம்மளே அடிச்சிட வேண்டியதுதான்.
என்ன பண்டி, ஊஞ்சலுக்கு எல்லோ கலர் அடிச்சிருக்க, நல்லா இருக்குமா?
நான்சி, கீழே ஊஞ்சலுக்கு எல்லோ கலர் இந்த மாதிரி அடிச்சிட்டு மேல இருக்கிற கூடாரத்துக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல அடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த எல்லோ கலர் நல்லா இருக்கா?
ஃபுல்லா அடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு பண்டி. இப்ப மேல என்ன கலர் அடிக்க போற?
கீழே எல்லோ அடிச்சதுனால மேல கான்ட்ராஸ்டா ரெட் கலர் அடிக்க போறேன்ப்பா. அப்பதான் வந்து லைட் டார்க்னு கான்ட்ராஸ்டா நல்லா இருக்கும். நீங்கெல்லாம் கீழேயே இருங்க, நான் அடிச்சிடுறேன்.
பண்டி, நீ அடிக்கிறத பார்த்தா எங்களுக்கும் மேல வந்து அடிக்கணும்னு ஆசையா இருக்கு பண்டி.
அதெல்லாம் வேண்டாம் நான்சி, இந்த மாதிரி எல்லாம் உங்களால உட்கார்ந்து அடிக்க முடியாது. 2 மினிட்ஸ்ல நான் முடிச்சிட்டு கீழே வந்துருவேன்.
பண்டி, நீ சொன்ன மாதிரியே ஊஞ்சல் சூப்பர் ஆயிடுச்சு பண்டி. எல்லோ அண்ட் ரெட் ரொம்ப நல்லா இருக்கு இந்த காம்பினேஷன். நம்ம வீட்டு கோழிங்களுக்கு கூட இந்த ஊஞ்சல் ரொம்ப பிடிச்சிருச்சு. இங்கேயே தான் உட்கார்ந்துட்டு இருக்கு பாரு. லா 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 லா. இங்கேயே பேசாம படுத்துங்களான்னு இருக்கு எனக்கு. நான் ஹெல்ப் பண்ணாதது தப்பு தான், ஆனா அதுக்காக என்னை ஊஞ்சல்ல ஏறவே விட மாட்டேங்கிறீங்கப்பா. நான் பேசாம எங்க வீட்டுக்கே போறேன். இந்த மாதிரி வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு மிரட்டி மிரட்டியே பண்டி கிட்ட காரியம் சாதிச்சிட்டு இருக்காங்க.
ஏ டிம்பிள், இங்க வா, நீ விளையாடு வா, நான் இறங்கிக்கிறேன் வா, வீட்டுக்கு போகாத.
ஏ டிம்பிள், நான் ஃபாஸ்டா தான் ஆட்டுவேன், ஸ்லோவா ஆட்டுன்னுலாம் சொல்லக்கூடாது. நான்சி, எனக்கும் உன்ன மாதிரி ஊஞ்சல் ஃபாஸ்டா ஆட்டினாதான் பிடிக்கும். ஆட்டு ஆட்டு.
2 நாள்ல ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. நான் போய் என் பேக் இருக்கா இல்லையான்னு பாக்குறேன். இல்லாட்டி எங்க அம்மா திட்டுவாங்க.
நானும் போய் என்னோட பேக் எடுத்துட்டு வந்துடுறேன். என்னோட பெப்பா பிக் பேக் ரொம்ப பழசாயிடுச்சு, புதுசு தான் வாங்கணும். டிம்பிள், உன்னோடதாவது பழசு தான் ஆயிருக்கு. இங்க பாரு, என்னோடது பிஞ்சே போச்சு. அநேகமா எலி கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னோடது பிஞ்சிருந்தா எங்க அம்மா கிட்ட கேட்டு புதுசு வாங்கிக்கலான்னு பாக்குறேன். பியவே இல்லை, அப்படியே இருக்கு. புதுசு கேட்டா எங்க அம்மா திட்டுவாங்க.
ஏ பிங்கி, அபி, அங்க பாருங்க, ரோஸ் கையில ஏதோ எடுத்துட்டு வர்றாப்பா. பாக்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. என்ன ரோஸ் இது? லிப்ஸ்டிக்கா? இது லிப்ஸ்டிக் இல்லப்பா, நான் புதுசா கடையில வாங்குனது. இது லிப்ஸ்டிக் பென், நல்லா இருக்கா? ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்காக வாங்கியிருக்கேன். ஏ ரோஸ், சும்மா பொய் சொல்லாத, இது லிப்ஸ்டிக் தானே? லிப்ஸ்டிக் பென் எல்லாம் எங்கேயாவது இருக்குமா?
ஏ ரோஸ், யாராவது லிப்ஸ்டிக் பென் எல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வருவாங்களா? இதெல்லாம் கொண்டு போய் வீட்லயே வச்சுட்டு வந்துருப்போ.
நீ பேசாம இரு பண்டி, உனக்கு என்ன தெரியும் இத பத்தி? இதெல்லாம் கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரோஸ். நீ எங்க வாங்குனேன்னு சொல்ல, நானும் வாங்கிக்கிறேன். பிங்கி, பண்டியை விட்டுட்டு மத்த எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் வாங்கியிருக்கேன். பாருங்க, 6 பீசஸ் இருக்கு. ரொம்ப thanks rose. சரி, ஓபன் பண்ணி காமி ரோஸ், பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இங்க பாத்தீங்களா, கீழே பார்க்கறதுக்கு ஒரு லிக்விட் மாதிரி இருக்கு, உள்ள கொஞ்சம் கிளிட்டர் மாதிரி போட்டிருக்காங்க. இப்படி ஓபன் பண்ணா மேல பென் இருக்கும். இப்ப ப்ளூ கூட ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இப்படி கீழே ஓபன் பண்ணா உள்ளதான் ரீஃபில் இருக்கும். நம்ம ரீஃபில் வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். நார்மல் ரீஃபிலை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாம். மேல கேப் ஓபன் பண்ணா பென் இருக்கும், நம்ம வந்து எழுதிக்கலாம். எப்படி பார்க்கறதுக்கு லிப்ஸ்டிக் மாதிரியே இருக்குல்ல? உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி தான் எல்லாத்துக்கும் சேர்ந்து சர்ப்ரைஸா ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு காமிக்கிறேன். பிங்க் இருக்கு, லைட் பர்பிள், Light blue, dark blue, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கிரீன் கலர் கூட இருக்கு. டோட்டலா பாத்தீங்கன்னா 5 கலர்ஸ் இருக்கு. இரு ரோஸ், நான் எடுத்து எழுதி பார்க்கறேன். ஏய், இது நார்மல் பென் மாதிரி தான்ப்பா எழுதுது. ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போலாம் நம்ம. ஓகே, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கோங்க. ரோஸ், ரோஸ், எனக்கு பிங்க் கலர் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நான் பிங்க் கலர் எடுத்துக்கட்டுமா? எடுத்துக்கோ டிம்பிள், இன்னொரு பிங்க் கூட இருக்கு. இருந்த ரெண்டு பிங்க்ல ஒன்னு டிம்பிள் எடுத்துக்கிட்டா. ரோஸ், இந்த பிங்கை நான் எடுத்துக்கிறேனே, இது லைட் பிங்க் தான். Take it Nancy. Rose, இவ்ளோ கஷ்டப்பட்டு நீ தானே ஆர்டர் பண்ணிருக்க, உனக்கு என்ன கலர் வேணுமோ நீ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோப்பா. எனக்கு எந்த கலர்னாலும் ஓகே தான். சரி ஓகே, நான் பர்பிள் எடுத்துக்கிறேன். ஓகே, ரிமைனிங் 3 கலர்ஸ் இருக்கு. Blue, light blue, dark blue. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க 3 பேரும். பிங்கி, இந்த ப்ளூ கலர் பென்ல பாரு, கீழே வந்து ப்ளூ கலர்ல சம்கி கொடுத்துருக்காங்க, அழகா இருக்குல்ல?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், NaughtyRoja சேனலில் பண்டியும் நான்சியும் சேர்ந்து கோழி கூண்டை திறந்து விட்டு பண்டியோட அம்மா கிட்ட அடி வாங்குற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் பார்த்துட்டு NaughtyRoja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், இந்த வீடியோவில் யாரோட பேக் பிஞ்சு போச்சு? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை நெக்ஸ்ட் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க. Thank you, bye.